தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாஜகவில் சேரப்போகிறாரா meena? meena சிறு வயதிலிருந்து அரசியல் தொடர்பும் இருக்கு. அரசியல் ஒன்றும் புதுசு இல்லை. கணவன் இறந்துட்டாரு அப்படின்னு அதில் அந்த விஷயங்கள்ல முடங்கி போயிடாம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்காக. நீங்கள் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு போறாங்கன்னா அவங்களுக்கு அதை விட பெரிய பிளாட்ஃபார்ம், பேரு புகழ் அதிகாரம் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். நம்முடைய மத்திய அமைச்சர் lmurugan உடைய வீட்டில் பொங்கல் விழா நடந்துச்சு. அவர் பிரைம் மினிஸ்டர் வந்தார், வந்தாங்க.
ஆமா, அது வந்து kala மாஸ்டர் உதவியோட தான் அங்கே போனதா தகவலாம் சார்.
அதான் kala, அவங்களாம் ஒரு குரூப், kala மாஸ்டர், குஷ்பு, meena.
ம் ம்
மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு இங்கே ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. annamali வெயிட்டிங்ல இருக்கிறாரு, தமிழிசை வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. பிரச்சனை ஏன் நமிதா இருக்காங்க, நமிதான்னா தொக்கா.
தெரிஞ்சிருக்காங்க. ஆ,
தேர்தல் நேரங்களில் போட்டி போட்டுக்கொண்டு சினிமாவில் இருக்கக்கூடிய ஆட்களை மாறி மாறி இறக்குவாங்க.
இப்போ bjp வந்து vijayக்கு எதிராக meena வை இறக்குறாங்கன்னு எடுத்துக்கலாமா
vijayக்கு கவுண்டர் meena வாங்குறது சாகா ட்ரைனிங் வரைக்கும் போயிட்டு வந்துருக்கிறாரு. அவரே சொன்னாரே, அதெல்லாம் போயிட்டு வந்து RSS சங்கத்தை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
சார்? வணக்கம் சார்.
வணக்கம்.
யாருமே எதிர்பார்க்கல இந்த மாதிரி நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருக்கிறப்ப திடீர்னு பார்த்தா மாநாடு மதுரையில் நடக்குது. அடுத்த 2 நாட்களில் meena வந்து துணை ஜனாதிபதி ஜெகதீப்பை சந்திச்சிருக்காங்க. இதுதான் இப்போ தற்போது வந்து வட்டாரங்களில் வந்து பேசப்படுது. துணை ஜனாதிபதியை ஏன் meena சந்திக்க வேண்டும்? meena யாரு, அவங்களோட பின்னணிலாம் எப்படி சார்?
meena வந்து எல்லாருக்கும் தெரியும், குழந்தை நட்சத்திரமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி ரஜினிகாந்த் நடித்த அந்த அன்புள்ள ரஜினிகாந்த் படம் பார்த்துருப்பீங்க. அந்த ரஜினி அங்கிள் அப்படின்னு ஓடி வரும் அந்த குழந்தையே meena தான். அந்த meena பின்னாடி ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜோடியாக நடித்தாங்க. எஜமான் படங்கள்ல நிறையா படங்கள் நடித்தாங்க. ஒரு நல்ல நடிகை, கொஞ்ச நாள் நடிச்சுட்டு அப்புறம் திருமணம் பண்ணிட்டு வாழ்க்கையில் செட்டில் ஆகிட்டாங்க. அவருடைய கணவர் பெங்களூரை சேர்ந்தவர். அவருக்கு சமீபத்தில் உடல்நிலை சரியில்லாமல் இருந்து ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தாங்க. அவர் இறந்து போயிட்டார். இறந்து போன பிறகு முடங்கிறாங்க. உண்மையில் அந்த விஷயத்தில் meena வை நம்ம வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். கணவன் இறந்துட்டாரு அப்படின்னு அதில் அந்த விஷயங்களில் முடங்கி போயிடாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்காக போனார். அவங்க கணவர் 2 வருஷம் அவங்க தான் வந்து முழுவதுமாக பார்த்துக்கிட்டாங்க. அதிலெல்லாம் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அந்த குழந்தையும் கூட நடிக்க வந்துட்டாங்க. ஏற்கனவே இந்த தெறி படத்தில் கூட அந்த பொண்ணு நடிச்சிருக்கோம். இது vijayயினுடைய மகளா, மீனாவினுடைய மகள், அவங்களும் நடிக்க வந்துட்டாங்க. meena குழந்தை நட்சத்திரமாக நடிச்சனால பையன் அந்த பொண்ணும் நடிச்சிருக்காங்க. அவர் கணவனுடைய மறைவுக்கு பிறகு கொஞ்சம் இந்த சோசியல் ஆக்டிவிட்டீஸு இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபாடாக இருக்கிறாங்க. நெப்போலியனுடைய மகன் திருமணத்துக்கெல்லாம் கூட அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தாங்க, அதை பார்த்துருப்போம். அப்புறம் வந்துட்டு நம்மளுடைய மத்திய அமைச்சர் lmurugan உடைய வீட்டில் பொங்கல் விழா நடந்துச்சு. அவர் பிரைம் மினிஸ்டர் வந்தார், வந்தாங்க.
ஆமாம், அது வந்து kala மாஸ்டர் உதவியோட தான் அங்கே போனதா தகவலாம் சார்.
அதான் kala, அவங்களாம் ஒரு குரூப், kala மாஸ்டர், குஷ்பு, meena, பிருந்தா, இவங்கெல்லாம் ஒரு சினிமாவில் ஒரு நெருங்கிய நட்பு ஓட்டத்தில் இருக்கக்கூடியவங்க.
ம் ம்
அந்த அடிப்படையில் பிரைம் மினிஸ்டர் வந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் சார்பில் ஒரு செலிபிரிட்டியாக போய் கலந்துக்கிட்டாங்க. இப்போ வந்து நேற்று வந்து துணை ஜனாதிபதி ஜெகதீஷ் தத்வரை சந்திச்சது தான் பாஜகவில் சேரப்போகிறாரா meena அப்படிங்கிற ஒரு மத்திய அமைச்சராக போகிறாரா அப்படின்னா ஒரு செய்தி போயிட்டு இருக்கு.
மத்திய அமைச்சராக போகிறாரா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவில் மத்திய அமைச்சராகிறதுக்கு இங்கே ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. annamali வெயிட்டிங்கில் இருக்கிறாரு, தமிழிசை வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. அப்படின்னா நேற்று சேர்ந்தவங்களாம் திருப்பி பாஜகவில் கொடுக்க மாட்டாங்க. பாஜகவுக்கும் ஏறக்குறைய கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் எப்படி பொலிட் பீரோ இருக்கு மாதிரி பாஜகவிலுடைய அந்த தேசிய தலைமையினுடைய கமிட்டிலாம் இருக்குது. அதெல்லாம் பரிந்துரை பண்ணி தான் அவங்க வந்து கொண்டு வருவாங்க. ஒருவேளை மீனாவை தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ குஷ்பு ஆல்ரெடி இருக்கிறாங்க, அது மீனாவை வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு ஃபிகராக இருக்கிறாங்க. அடுத்து 26ஆம் தேதி தேர்தல், 26 தேர்தல் வரும். தேர்தலுக்கு பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தலாம். ஒருவேளை bjp கூட அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த bjp சர்க்கிளில் தான் அவங்க ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க. பிரைம் மினிஸ்டருடைய நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, இன்றைக்கி துணை ஜனாதிபதியை பார்த்துருக்குறாங்க. அப்படின்னா மீனாவும் பாஜகவில் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கலாம். அப்படிங்கும்போது நீங்கள் நினைக்க கேட்குற மாதிரி உடனேலாம் வந்து ஒரு பதவியை தூக்கி பாஜகவில் கொடுத்துட மாட்டாங்க. நீங்கள் ஆளும் கட்சியாக இருக்க கட்சியில் பண்ண மாட்டாங்க.
ஆமா, ரியாக்ட் பண்ண மாட்டாங்கல்ல.
ஏன்னா பெரிய லிஸ்ட் இருக்குது இங்கே. நான் சொல்கிற லிஸ்ட்டை காட்டில் இன்னொரு லிஸ்ட் இருக்காங்க, அதாவது பதவிகளுக்காக. இவ்வளோ நாள்
இல்லை இல்லை, இன்னொரு விஷயமும் பாஜகவுக்கு தெரியும். என்னன்னா, சினி ஆர்டிஸ்ட்டை வச்சு இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத அவங்க தெரிஞ்சிருக்காங்க.
பிரச்சனை. ஏன் நமிதா இருக்காங்களே, நமிதான்னா தொக்கா, நமிதா ஆல்ரெடி இருக்கிறாங்களே, நமிதா இருக்கிறாங்க. ஒரு பெரிய லிஸ்ட் இருக்காங்க. அப்படின்னா வந்து இவங்களை வந்து கௌதமி தான் இங்கே அங்கே போயிட்டாங்க, அதிமுக போயிட்டாங்க.
கௌதமி இருந்தாங்க, காயத்ரி ரகுராம் இருந்தாங்க. அதான் இவங்களும் பாஜக வட்டாரத்தில் இருந்தவங்க தானாங்க.
இருந்தவங்க இப்போ இருக்கிற ஒரே முகம் வந்து குஷ்பு மட்டும்தான். அப்போ இன்னொரு முகமாக ஒரு பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறதுக்காக மீனாவை பயன்படுத்துறாங்க. இதுல இன்னொரு ஃபிளாஷ்பேக் என்னன்னா, மீனாவே ஆல்ரெடி ஒரு அரசியல் பின்புள்ள உள்ள நபர் தான், பலருக்கும் தெரியும் அது.
அப்படியா?
ஆமா, வீரபாண்டி ஆறுமுகம்னு ஒரு சேலத்து சிங்கம் இருந்தார், திமுகவில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்.
ஆமாம் ஆமாம்.
அவருடைய இரண்டாவது மனைவி யாருன்னா இவருடைய சொந்த சித்தி.
மீனாவோட சித்தி. ம் ம் இப்போ அவங்களோட அரவணைப்பில் தான் இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்ட மாதிரி.
ஆமா, அம்மாவுடைய தங்கச்சி தான் அவங்களுடைய.
அது உண்மை.
இல்லை, அவங்க குடும்ப நண்பர், குடும்பம் ஒரே குடும்பமாக இருக்கிறாங்க, அவங்க உதவி பண்ணியிருப்பாங்கல்ல, ஒரு சித்தி வீடு.
ம் ம் ம்
அப்போ வந்து வீரபாண்டி ஆறுமுகத்தினுடைய மனைவியாக இருக்கிற ரெண்டாவது மனைவியாக இருக்கிறவங்க வந்து இவங்களுடைய ராஜ்மல்லி, அதாவது மீனாவினுடைய அம்மாவினுடைய தங்கச்சி, அதாவது சொந்த தங்கச்சி தான், சொந்த சித்தி தான் வந்து வீரபாண்டி ஆறுமுகத்தினுடைய இரண்டாவது மனைவி. யாருக்கு? மீனாவுக்கு. மீனாவுக்கு அப்போ சிறு வயதுலேருந்து அரசியல் தொடர்பும் இருக்குது. அரசியல் ஒன்றும் புதுசு இல்லை, திராவிட சிந்தனை தான், அந்த தேசிய சிந்தனையோட போயிட்டு இருக்கு இப்போ அங்கே.
திராவிட சிந்தனை அப்படி கூட எடுத்துக்கலாமா? ம்
அதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால இப்போ வந்து அந்த குஷ்புலாம் ரெண்டு பேர்கள் நண்பர்கள். அதனால் குஷ்பு மூலியமாக bjpயில் மூவ் பண்ணுறாங்களா குஷ்பு இந்த kala மாஸ்டர்லாம்? ஏன்னா kala மாஸ்டர் ஆல்ரெடி bjpயில் தான் இருக்கிறாங்க. இந்த பிரச்சார நேரங்களில் இந்த எல்லா கட்சிகள்லையுமே தேர்தல் நேரங்களில் இந்த மாதிரி ஒரு செலிபிரிட்டிகளை சேர்ந்து பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவாங்க. அது அவங்களுக்கும் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஏதாவது வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டம் கூட்டுறாங்கன்னா ஒரு செலிபிரிட்டி வந்து நிற்கிறப்ப அந்த இடத்துல கூட்டம் அதிகமாக வரும். அதை அந்த நேரங்களில் தன்னுடைய பிரச்சாரத்தை பயன்படுத்துவாங்க. அது காலங்காலமாக அது எல்லா இடத்துல எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்குது. அப்போ இதை வந்து தமிழ்நாட்டில் bjp வந்து மீனாவை தேர்தலுக்கு பயன்படுத்துறதுக்கான வேலைகள் பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ அடிக்கடி அவங்க டெல்லி போகிறாங்க வர்றாங்கிறது எல்லாம் பார்க்குறப்ப வருங்கிறப்ப கண்டிப்பாக bjpயில் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
இல்லை, இப்போ பொருளாதாரம் சார்ந்து அவர்களுடைய இது
இல்லை, அவங்க மீனாவே அன்றைக்கி உச்சபட்ச நடிகராக இருந்தாங்க. அன்றைக்கி வந்து meena தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு எல்லா படங்கள்லையும் எல்லா லாங்குவேஜ்லையுமே அன்றைக்கி வந்து நம்பர் 1 நடிகையாக இருந்தாங்க. பொருளாதார ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதுலெல்லாம் மாற்று ஒன்றும் பிரச்சனை இல்லை. கணவரும் ஒரு அளவு வசதியான நபர் தான். அவங்க அம்மா இவங்களும் சிறு வயதில் நடிச்சுட்டு இருக்கிறாங்க. பொருளாதார ரீதியாக எந்த சிக்கலும் கிடையாது. ஒரு நமக்கு ஒரு அங்கீகாரம் எதிர்பார்க்கலாம்ல. நம்ம ஹீரோயினை நடித்தோம் வந்துட்டோம், இன்னும் ஹீரோயினை நடிக்க முடியாது. அடுத்த கட்டமாக என்னென்னா அரசியல் தான். அப்போ அரசியல் நோக்கி போவோம் அப்படிங்கிற நோக்கி இவங்க போயிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் தெரியுது. அது பாஜகவை நோக்கி போகிறாங்க. பாஜகவில் அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் நிறைய இருக்கிறாங்க, நண்பர்கள் இருக்கிறாங்க. அப்படிங்கிறனால பாஜகவில் அவங்க சேர்வதற்கான வாய்ப்பு
இல்லை. இப்போ அவர் வீரபாண்டி ஆறுமுகம் அவங்களுடைய குடும்ப முறையில் வரதா சொல்லியிருந்தீங்க. ஏன் அவங்க திமுகவை தேர்ந்தெடுக்கலைங்கிற ஒரு விஷயம் வர மாதிரி தோணுது இல்லை?
இல்லை. இல்லைங்க, அந்த பழக்க வழக்கம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் பிருந்தா மாஸ்டர், குஷ்பு இவங்கெல்லாம் ஒரே ஃப்ரெண்டாக இருக்காங்க.
ம் ம்
அவங்க ரெஃபர் பண்ணியிருக்கலாம் இங்கே வாங்க அப்படின்னு. அதனால் அதை நோக்கி போயிருக்காங்க. ரெண்டாவது, அவங்க அரசியல் ரீதியாக ஆரம்பத்துலேருந்தே திமுகவோடலாம் அவங்க பெருசாக இல்லை. அவங்க சித்தி கணவர் வந்து ஒரு அமைச்சராக இருந்தார், முக்கியமான நபராக இருந்தார்னா கூட அவங்க பெருசாக அதை பற்றியெல்லாம் அவங்க வந்து அந்த அரசியல் ஈடுபாடும் இது வரைக்கும் இருந்ததில்லை.
சார், இப்போ விஜய்க்கு எதிராக வந்து திமுகவில் வந்து சத்யராஜ் அவருடைய மகள் திவ்யா சத்யராஜ் இறக்கி விட்டதா வந்து ஒரு டாக்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ bjp வந்து விஜய்க்கு எதிராக மீனாவை இறக்குறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி வந்து இன்னைக்கு vijay வந்து ஒரு மாஸ் ஹீரோ.
இல்லை ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கலாமாங்கிற டவுட்டு.
ஒரு சினிமா நடிகருக்கு ஒரு சினிமா நடிகரை வைத்து கவுண்டர் கொடுக்கறதுக்கு இறக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம்னா அதிமுகவில் வந்து 2011 விஜயகாந்தை விமர்சனம் பண்ணுறதுக்காக சிங்கமுத்து இறக்குனாங்க.
ம்
அந்த அம்மா வந்து என்ன, சிங்கமுத்துக்கும் வடிவேலுக்கும் ஒரு பிரச்சனை. இப்போ வடிவேலு வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வடிவேலுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வடிவேலு கூட இருந்தவரவே என்ன பண்ணுறாங்கன்னா அதிமுகவுக்கு சப்போர்ட்டாக விஜயகாந்தையும் வடிவேலையும் சேர்த்து பேசுறதுக்கு இறக்குறாங்க. அன்றைக்கி வந்து விஜயகாந்த் வந்து இதில் ஒரு கூட்டணி இருக்காரு, அதிமுக கூட்டணி இருக்காரு. அப்போ வடிவேலு வந்து விஜயகாந்த் டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காரு திமுக மேடைகளில். கப்பல் வந்து எங்கே தெரியுமா நிற்கும், தண்ணியிலையும் நிற்கும், அது மாதிரி தான் இவர் ஒரு கப்பல் தான் அப்படின்லாம் பயங்கரமாக விமர்சனம் பண்ணார். யாரு? வடிவேலு விஜயகாந்தை. அப்போ வடிவேலுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு அதிமுக சார்பில் வந்து ஒருத்தர் இறக்கணும் அப்படின்றப்ப வடிவேலு கூட இருந்த சிங்கமுத்து இறக்குறாங்க. அப்போ தேர்தல் நேரங்களில் போட்டி போட்டு கொண்டு சினிமாவில் இருக்கக்கூடிய ஆட்களை மாறி மாறி இறக்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் விஜய்க்கு கவுண்டர் meena வாங்குறது எனக்கு தெரியல. ஏன்னா அது வந்து அவ்வளோ ஒரு சரியான ஒப்பீடாக இருக்காது. விஜய்க்கு கவுண்டராக இன்னொரு vijay ஈக்குவலாக இருக்கக்கூடிய நடிகர் இறக்கினாங்கன்னா நம்ம அந்த ரெண்டு ஈக்குவலான ஒரு கவுண்டர் கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். பட் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களும் இன்னொரு சினிமா துறையில் இருக்கக்கூடிய இறக்கிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வேணால் வச்சுக்கலாம். அதை
சார், இப்போ இவங்க ஒருவேளை பாஜகவில் இணைகிறாங்க அப்படின்னா எந்த மாதிரியான பொறுப்புகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
பாஜகவில் பொறுப்புக்கா பஞ்சம். கிட்டத்தட்ட ஒரு 1000 அணி இருக்குது. ஓபிசி அணி, பிசி அணி, எம்பிசி அணி, உணவு உபசரிப்பு அணி, கார் ஓட்டுநர் அணி அப்படின்னு ஒரு பெரிய பெரிய லிஸ்ட். ஏதாவது ஒரு அணிக்கு ஒன்று போட போகிறாங்க. மகளிர் அணி இருக்குது, ஏதாவது ஒன்று போட போகிறாங்க, அவ்வளோதான்.
நிறைய செய்திகள் ஊடகங்களே வருது, மத்திய அமைச்சர் ஆகிறார் meena, கேள்விக்குறி ஒன்று போட்டுறாங்க. என்னதான் நடக்க போகுது?
மத்திய அமைச்சராகலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் பாஜகவில் ஆக முடியாது.
கொடுக்க முடியாது. ம் ம்
ஏன்னா பாஜகவை அவங்க ஒரு சில கட்டமைப்பு வச்சிருக்காங்க. ஆர்எஸ்எஸ் தான் தீர்மானிக்கும்.
ஆர்எஸ்எஸ் தான் நீங்கள் எந்த அமைச்சராக வரணுமா, எம்பியாக வரணுமா அப்படிங்கிறத தீர்மானிக்கும். நயினார் நாகேந்திரன்லாம் நம்ம நிறையா சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து அவர் முதலமை கட்சியினுடைய மாநில தலைமைலாம் இல்லை, அவர் வந்து அவருக்கு கரெக்டாக ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு சாகா ட்ரைனிங் வரைக்கும் போயிட்டு வந்துருக்கிறாரு. அவரே சொன்னார், அதெல்லாம் போயிட்டு வந்த ஆர்எஸ்எஸ் சங்கத்தை பற்றி தெரியுமா உங்களுக்கு, சங்கத்தில் நான் எவ்வளோ நாள் இருந்திருக்கேன் தெரியுமா அப்படின்னா, அதிமுக பியூர் அதிமுகவினுடைய அம்மாவின் விசுவாசியாக இருந்தவர் bjpக்கு சேர்ந்த பிறகு அந்த கொள்கையில் ஈர்க்கப்பட்டு சங்கத்துக்கு போய் சங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு வந்த பிறகு தான் நீங்கள் மாநிலத்தில் இருக்கார். அதனால வந்து உடனே எடுத்தவனையெல்லாம் வந்து அமைச்சராலும் ஆக்கிட மாட்டாங்க. ஒரு கட்சியில் ஏதாவது பொறுப்பு கொடுத்து பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவாங்களே ஒழிய மத்திய அமைச்சராலும் அவ்வளோ சீக்கிரம் ஆக முடியாது. அங்கே ஒரு லிஸ்ட்டும் பெரிய, தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜகவில் உயர்ந்த பதவி எதிர்பார்த்து ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. ஆல்ரெடி ப்ரூஃப் பண்ண annamali இருக்கிறாரு, தமிழிசை இருக்கிறாங்க, வானதி இருக்கிறாங்க, ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. குஷ்பு இருக்காங்க, இவங்களுக்கு முன்னாடி கட்சியில் சேர்ந்து அதை விட்டீங்களே, அதே சினிமா துறையை சேர்ந்த குஷ்பு இருக்காங்களே. அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆக முடியாது. கட்சியில் ஏதாவது ஒரு உயர்ந்த பதவிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, குஷ்புவோட தூண்டுதல் ஏதாவது இருக்குமா? நீங்கள் வந்துருங்க அரசியலுக்கு, அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
போட்டியாளராக அவர் எப்படி வருவாங்க, எப்படி துண்டில் கொடுப்பாங்க? ரெண்டு பேரும் அதே ஒரே காலகட்டத்தில் ஹீரோயினாக நடித்தவங்க ஒரே கட்சியில் இருந்தாங்கன்னா தனக்கு எதிரான போட்டியாக தானே நினைப்பாங்க. அது எப்படி வந்து ஆதரவாளராக இருப்பாங்க?
சார், இப்போ சினிமாவில் வந்து நடிகர்கள் அரசியல் வருவதுங்கிறது அந்த வார்த்தை நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதுங்க, இப்போ நடிகைகள் அரசியலுக்கு வர்றது பெருகிட்டு இருக்கு. இந்த கலாச்சாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாரு, அவருக்கு அரசியல் ஆசை வருது, அரசியல் கட்சியில் சேராத மாதிரி சினிமா நடிகராக இருக்கவங்க அரசியல் கட்சி
இல்லை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்களா? நமக்கு இந்த ஓகேடா சினிமா வாய்ப்பு இல்லை அரசியலுக்கு போயிடலாம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்களாங்கிற ஒரு
இல்லை. அது ஏதாவது இந்த செலிபிரிட்டியாக இருந்தவர்கள், இப்போ நீங்கள் ஒரு செலிபிரிட்டியாக இருந்தீங்க, ரோட்டில் போகிறீங்க, 10 பேர் உங்களை பார்ப்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க, செல்ஃபி எடுப்பாங்க, அந்த பரபரப்பு அந்த கூட்டத்தோடு இருந்த நபர்கள் தனியாக போய் ஒரு கம்பெனி வச்சு ரூமில் உட்கார முடியும். அப்போ அந்த செலிபிரிட்டினாலே அந்த இது இருக்கணும், அந்த ஒரு பரபரப்பு இருக்கணும், அந்த நம்மளை 10 பேர் பார்க்கணும், ஃபோட்டோ எடுக்கணும், 10 பேர் நம்மளை கொண்டாடணும் அப்படின்னு. அப்போ சினிமாவுக்கு அடுத்து என்னன்னா ஒரு பெரிய பரபரப்பான ஒரு களம் அப்படின்னா சினிமாவை விட பெரிய பரபர கலப்பான பேர், புகழ், பணம் எல்லாத்துலேயும் பெரிய இடம்னா அது அரசியல் தான். அதனால தான் நீங்கள் அந்த காலத்துலேருந்து சினிமாவிலேருந்து அப்படி நேரடியாக ரிட்டையர்ட் ஆனவொடனே அடுத்து அந்த பக்கம் போயிடுவாங்க. அதனால் அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு கூட்டத்துக்கு போகிறீங்க, நட்சத்திர பேச்சாளருக்குன்னா ஒரு ரேட்டு. இப்போ சினிமா கட்சி இருக்கீங்க, நீங்கள் ஒரு அதிமுக திமுக ஏதாவது கட்சியில் இருக்கீங்க, ஒரு நடிகராக இருக்கீங்க, அந்த கட்சியில் நீங்கள் உறுப்பினராக சேர்ந்துறீங்கன்னா உங்களுக்கு நட்சத்திர பேச்சாளருங்கிற அந்தஸ்து கொடுத்துருவாங்க. இப்போ அதே கட்சியில் பேச்சாளராக இருப்பான், அவனுக்கு ஒரு கூட்டத்துக்கு 5000 தான் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், 5000ங்கிறது இன்றைக்கி அதிகமாக போச்சு, 10,000 50,000 வரைக்கும் போகுது, லட்சக்கணக்கு வரைக்கும் போகுது. ஒரு பேச்சாளருக்கு ஒரு அதிமுகவோ திமுகவோ மற்ற எந்த கட்சியோ ஒரு நான் கட்சியினுடைய பேச்சாளருக்கு ஒரு அமௌண்ட், நட்சத்திர பேச்சாளருக்கு ஒரு அமௌண்ட். இப்போ அவங்க போகிறப்ப ஒரு கூட்டத்துக்கு அவங்க நான் கட்சி என்ன நினைக்கணும்னா சினிமா செலிபிரிட்டி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது கிராமத்தில் போய் meena நின்று பேசுகிறாங்கன்னா மீனாவை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் கூடும். அப்போ அந்த நேரங்களில் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணுவாங்க. இது திராவிட கட்சிகள் பண்ண வேலை தான், அது ஆரம்பிச்சது அவங்க தான். அப்போ இதை வந்து தேசிய கட்சிகளும் இப்போ அந்த வேலையை செய்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். அவங்களை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கிடுவாங்க. நீங்கள் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஏறக்குறைய அதே மாதிரியான இன்னொரு பிளாட்ஃபார்ம், அதை விட பெரிய பிளாட்ஃபார்ம், பேரு புகழ் அதிகாரம் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம், அதை நோக்கி போவாங்க. சினிமா வாய்ப்பை இழந்தவர்கள், சினிமா போர் அடித்தவர்கள், அவர்கள் அடுத்து போகக்கூடிய இடம் வந்து அரசியல் தான். இது காலங்காலமாக என்டிஆர் காலத்துலேருந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்குது.
அதுதான் அதை இப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே வந்துடுறாங்க.
முதல்ல வந்து ஒரு ஹீரோ, அப்புறம் வந்துட்டு முதல்ல வில்லன், அப்புறம் ஹீரோ, அப்புறம் எம்எல்ஏ, அப்புறம் அமைச்சர், அப்புறம் முதலமைச்சர், அப்புறம் அமெரிக்க ஜனாதிபதிங்கிற மாதிரி அவங்க ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. 4 படத்தில் நடிச்சிட்டா போதும், தமிழ்நாட்டை நான் தான் காப்பாற்றுன்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. என்ன செய்யறது? 10 பேர் கை தட்டிட்டா போதும், உடனே வந்து நம்ம தான் தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு ஒரே ஆள் நான் தான் அப்படிங்கிற கொம்பு எல்லா நடிகருக்கும் முளைச்சி போகுது. ஆனால் நோக்கி போகிறாங்க. சில பேர் வெற்றி பெறுறாங்க, சில பேர் வெற்றி பெற முடியல. பெரும்பாலும் வெற்றி பெற முடியல. எம்ஜிஆரை தவிர, எம்ஜிஆர் விஜயகாந்த் தவிர பெருசாக யாரும் வெற்றி பெற முடியல. ஏன்னா மக்கள் பணி வேறு, சினிமா வேறு. இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு இங்கே ஒரு ஷூட்டிங் போகிறீங்க அப்படின்னா உங்கள் வேர்த்தா தொடச்சி விடுவோம், திரும்பினா ஒருத்தன் கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வைப்பான், ஷூவை ஒருத்தன் மாட்டி விடுவான். இந்த மாதிரி லக்ஸூரியாக உட்காந்து ஒரு ஷார்ட் முடிச்சோன்னே கேரவனில் ஏசியில் உட்காந்துருவீங்க. அங்கே இறங்கி போய் மக்களை பார்க்கணும், போராட்ட களத்துக்கு போகணும், போலீஸு ஆர்ப்பாட்டம், நைட்டு 1 மணிக்கு ஃபோன் பண்ணுவான், தலைவா எங்கள் தெருவில் பஞ்சாயத்து தலைவா அப்படின்னு இறங்கி ஓடணும், போவீங்களா நீங்கள்? அதனால தான் சினிமா நடிகர்கள் அரசியலை பெருசாக வந்து வெற்றி பெற முடியல. எம்ஜிஆர் இருந்தாருன்னா எம்ஜிஆர் கணக்கு வேற, எம்ஜிஆர் மக்களோடே இருந்தார். விஜயகாந்த் தான் விஜயகாந்த் மக்களோடே இருந்தார். மன்றங்களை ஒரு கட்சியாகவே 20 வருஷம் நடத்தினார். ஆனால் மற்ற நடிகர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்படி மேக்கப்போட விக்கோட அப்படியே கேரவனில் வந்து ஃபுல் ஏசி வேனில் ஏறி நின்று உள்ள கையை காமிச்சிட்டு போயிட்டு நாளை கழிச்சு முதலமைச்சர் ஆயிரம்னு நினைக்கிறாங்க. அது ஆகவே முடியாது. ஏன்னா மக்கள் களத்தில் நின்று மக்கள் மனதில் நீங்கள் இடம் பிடித்தா தான் நீங்கள் வர முடியும். அப்போ வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவர்கள் அரசியலுங்கிறது ஒரு பெரிய ஒரு மேடையில் ஏறி 4 மீட்டிங்கை பேசி விட்டால் போதும், நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிடலாம்னு நினைக்கிறாங்க. அதனால தான் பலரும் வந்து சினிமாவிலேருந்து வரக்கூடியவர்கள் அரசியலை தோற்று போகிறாங்க.
இந்த தொடர்ந்து இந்த மீனாவுடைய கணவர் மரணத்திற்கு பின்பு தொடர்ந்து மீனாவை சுற்றி ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டே இருக்கு. அதாவது ஒரு அரசியல் ரீதியாக இருக்கட்டும், பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், இந்த சர்ச்சைகள்லாம் ஏற்கனவே பொங்கல் விழால முருகன் வீட்டு lmurugan அவர் அமைச்சர் பொங்கல் விழால வந்து kala மாஸ்டருடைய ஆலோசனைப்படி அங்கே சென்றதா வந்து ஒரு தகவல். இப்போ மோடி அருகே அவங்க நின்றுப்பாங்க, அந்த புகைப்படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்குமே ஒரு சர்ச்சை வந்துச்சு, அதையுமே அவங்க ஹேண்டில் பண்ணாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசியலில் என்னை இணைக்காதீர்கள், அது எனக்கு விருப்பம் இல்லைன்னு வருத்தம் தெரிவிச்சுட்டாங்க ஆல்ரெடி. இப்போ இந்த முறையுமே இந்த செய்தி வந்திருக்கு. ஆனால் ஊடகங்கள் அதை பெருசாக்குறாங்க. இப்பயுமே அவங்க அதை இது வரைக்கும் meena அதை மறுக்கலை. அப்போ ஒரு சந்தேகம் எழுது, இந்த ஏன் தொடர்ந்து மீனாவை சுற்றி ஒரு சர்ச்சை ஓடுது?
இல்லை, சந்தேகம்னா அவங்க ஏதோ ஒரு அடுத்த கட்டமாக ஒரு ஒரு பயணத்தை தொடர போகிறாங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. சினிமாவில் இருந்தாங்க, கணவர் மறைவுக்கு பிறகு தன்னுடைய வீட்டில் முடங்கி கிடந்தால் தன்னுடைய அந்த நினைவுகள் அந்த கஷ்டங்கள்லாம் இருக்கும். அதனால் அடுத்த கட்டமாக அரசியல், ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியலில் போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு தன்னுடைய நெருங்கிய வட்டாரங்களில் நட்பாக இருக்கக்கூடிய குஷ்புவாக இருக்கட்டும், பிருந்தாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு அந்த நட்பு வட்டாரத்தில் இருக்கிறாங்க. ஆல்ரெடி kala மாஸ்டர் bjpயில் இருக்கிறாங்க. அந்த மூலியமாக டெல்லி அரசியலை நோக்கி அவங்க போகிறாங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அவங்க அரசியல் ஈடுபாடு வந்திருக்கு. ஏன்னா நீங்கள் பிரதமருடைய இல்ல நிகழ்ச்சி, இது அமைச்சருடைய இல்ல நிகழ்ச்சிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, இன்றைக்கி துணை ஜனாதிபதியை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னு அரசியல் தொடர்பு இல்லாமல் எப்படி இருக்கும்? வெட்ட வெளிச்சமாக தெரியுது அவங்க அரசியல் நோக்கி போகிறாங்கிறது. வெகு சில காலங்களில் தெரிஞ்சிடும். நாட்களில் வந்து அவங்க என்ன மாதிரியான முடிவு எடுக்க போகிறாங்க வெகு சில நாட்கள்லேயே தெரிஞ்சிடும்.
தேர்தலுக்கு முன்பே தெரிஞ்சிடும் சில விஷயங்கள்.
ஏன்னா துணை ஜனாதிபதியை போய் சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு முக்கியமான காரணமாக இல்லாமல் இருக்காது.
அப்போ இனி மாண்புமிகு மீனாங்கிற மாதிரி தான் வருமா?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் bjpயில் அப்படி உடனே யாரும் அமைச்சராக்க மாட்டாங்க. கட்சியுடைய bjp நிர்வாகியாக திரைப்பட நடிகை மீனாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.